மாமா சிட்டிக்கு கோவம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி கலையரசனுக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் அவர் ஆடுறாரு பாருங்க ஒரு அகோரி ஆட்டம். பெஞ்சை தூக்கி உதைக்கிறாப்புல, எட்டி மிதிக்கிறாப்புல, அடா எப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவத்தை கலையரசன் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஆரிஜின் யாரு? விஜே பார்வதியை எதிர்த்து கலையரசன் எட்டி உதைக்கிறார் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஸோ அப்படி என்ன விஜே பார்வதி சொன்னாங்க, ஆதிரைக்கு எதுக்கு கோவம் வந்துச்சு, நம்மளுடைய கலையரசன் எதுக்கு டேபிள்லாம் எட்டி உதைச்சி போராட்டமெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். ஆக்சுவலாக நேற்றுக்கு வந்து ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வாரத்தோடைய வீக்லி டாஸ்க் வந்து அதுதான். ஸோ ஓனர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வாட்டர் கேன்ஸில் வந்து அவங்க ஜூஸை வந்து நிரப்பி கரெக்டாக குவாலிட்டியோடு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கேன் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் ஆகும். அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் அதுக்கான காயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. So end of the day யார் அதிகப்படியான காயின்ஸ் வந்து வச்சிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா கேப்டன்ஷிப்பில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த கேமோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ இதனை தொடர்ந்து கேம் வந்து நேற்றுக்கே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் விஜய் பார்வதியும் திவாகரும் பயங்கரமாக செக் பண்ணுறாங்க. குவாலிட்டி செக்கிங்னா அப்படி ஒரு செக்கிங் நம்மளுக்கே வந்து காண்டாயிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுனி பை நுனியாக வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணி அப்ரூவல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு வந்து ஒரு சிலர் வந்து ரெண்டு மூணு பாட்டில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து டாஸ்க் வந்து ஆரம்பிக்கப்படுகிறது. நம்ம ஆதிரை வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆரஞ்சு பாட்டில் ஓகேங்களா, ஆரஞ்சு ஜூஸ் வந்து ரெடி பண்ணி பாட்டிலில் கொண்டு வந்து பார்வதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டிஸ்அப்ரூவ் வந்து பண்ணுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து உடஞ்சிருக்கு, இந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரல, இது வந்து ஒரு மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதிரையுடைய கேன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்அப்ரூவல் வந்து பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர காண்டாவது ஆதிரைக்கு, என்ன இந்த கேனில் வந்து குறை இருக்குது, எதுக்காக இதை வந்து டிஸ்அப்ரூவ் பண்ணுறீங்க, சரி ஓகே இதே மாதிரி தான் எல்லாருமே ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொண்டு வராங்க, அதை மட்டும் அப்ரூவல் பண்ணுறீங்க, இதை ஏன் வந்து டிஸ்அப்ரூவல் பண்ணுறீங்க, ஸோ அதனால் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்கள் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்களாம் சொல்லாதீங்க, எங்களுக்குன்னு ஒரு கேட்டகரி வந்து இருக்குது, அந்த கேட்டகரியை வச்சு தான் நாங்கள் அப்ரூவல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை தாண்டி நான் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றதுக்காகவும் கம்பேரிசன்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஆதிரைக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதே ஜூஸ் தான், அதே மாதிரியான கேன் தான், ஆனால் எங்களுதெல்லாம் வந்து நீங்கள் அப்ரூவல் பண்ண மாட்டேங்கிறீங்க, மற்றவங்களுக்கு வந்து அப்ரூவல் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பயாஸ்டாக விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேனெல்லாம் தூக்கி வந்து பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணி கீழே போட்டு எரிஞ்சிடுறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கலையரசன் இருக்காப்புல இல்லையா, இவருக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பயாஸ்டாக வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டேபிளை பிடிச்சி எட்டி உதைக்கிறார். அந்த குவாலிட்டி செக்கிங் வந்து இருக்கும் இல்லையா, அந்த டேபிளை பிடிச்சி எட்டி உதைக்கிறாப்புல, நீங்கள் வந்து ரொம்ப பயாஸ்டாக வந்து விளையாடுறீங்க, ஒரு சாரார் மட்டுமே நீங்கள் அப்ரூவல் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அவர் எட்டி உதச்சி என்னென்னமோ பண்ணுறாப்புல, அகோரி ஆட்டமெல்லாம் வேறு ஆடுறாரு. ஸோ இதில் தொடர்ந்து ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூடிடுறாங்க. கூடுனது மட்டும் இல்லாமல் நம்ம கனியக்கா, கேப்டன் கனியக்கா வந்து இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே சட்டங்கள் தவறாக போகும் பொழுது வன்முறைகள் வெடித்தே தீரும் அப்படின்னு சொல்லி கேப்டன் அக்கா வந்து கலையரசனுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசுகிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் விஜய் சேதுபதி வந்து சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் வன்முறை அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு விஷயமாக இருக்கலாம். பட் உங்களுக்கான பாதுகாப்பும் உங்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணாத போது கண்டிப்பாக வன்முறை அப்படிங்கிறது வந்து வெடித்து தீரும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த குவாலிட்டி செக்கிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் அந்த கேன் வந்து மூவ் ஆகும். அதுக்கு சில கேட்டகரிஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த கேட்டகரிஸை வந்து அவங்க வந்து ஓகே பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த கேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் வந்து ஆகும். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலே ஒரு விஷயத்தை வந்து விஜய் பார்வதி அவர்கள் வந்து ஓப்பன் அப் வந்து பண்ணுறாங்க காலையிலே. ஓகேங்களா? யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலையரசன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, வினோத் அவர்கள் வந்து நம்ம பார்வதி கிட்ட டீல் பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க தானே குவாலிட்டி செக்கரு. ஏன்னா அவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்ன கேன் எடுத்துகிட்டு வந்தாலும் கொஞ்சம் அப்ரூவல் பண்ணி கொடுங்க, நான் விநியோகம் பண்ணிக்கிறேன், அது மூலிமா எனக்கு வந்து காயின்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வருது அப்படின்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு டீலை வந்து வினோத் அவர்கள் வந்து பேசியிருப்பாப்புல விஜய் பார்வதி கிட்ட. ஸோ மேபி அதை வந்து கருத்தில் கொண்டு நம்மளுடைய அவர் பேர் என்ன வினோத்தா, அவருக்கு வந்து அப்ரூவல் மேபி கொடுத்துருந்துருக்கலாம். அப்படி கொடுத்துருந்து ஆதிரியை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். இல்லை ஆதிரை வந்து எப்பவுமே கொஞ்சம் முந்திரி கொட்டை மாதிரி வந்து சில விஷயத்தை வந்து பேசுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. பட் கலையரசன் இருக்காப்புல இல்லையா, அவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும். ஏன்னா கலையரசன் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து வினோத் நான் டீல் பேசினார், நான் திவாகர் கிட்ட வந்து சொன்னேன், திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்ரூவல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கலையரசனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுனால இவங்க வந்து ரொம்ப பயாஸ்டாக தான் விளையாடுறாங்க அப்படின்றதுனால கோபம் வந்து அந்த டேபிள்ஸை எட்டி உதச்சி என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிட்டுருக்கு. பட் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்றைக்கி நைட் தான் அந்த சம்பவம்லாம் நடக்க போகுது. ஓகே காய்ஸ், இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.